ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஒரே இடத்தில் சென்று வழிபடுவது நல்லதா? பல தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நல்லதா?
ஒரே சுவாமியை தொடர்ந்து கும்பிடுறது நல்லதா, இல்லை வெவ்வேறு ஆலயங்களுக்கு சென்று வெவ்வேறு கடவுளர்களை வணங்குவது எது பரிந்துரைக்கத்தக்கது அப்படின்னு கேட்குறா. அதாவது சிவாகம நோக்கில் சிவாகமங்கள் கடவுளால் சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியாவது இருக்கும். அதில் சொல்லப்பட்ட ஆகமத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எதை மனசில் வச்சுட்டுருக்கோம்னா இப்போ இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய விளிம்பை நம்ம மனசில் வச்சுட்டுருக்கோம். இப்போ வந்து கைலாசத்துக்கே நம்ம ஒரு ஆகாய விமான வசதியில் போயிட்டு வந்துடுறோம். அந்த காலத்தில் ஆறு தாண்ட மாட்டா, ஆறையே தாண்டக்கூடிய வசதி கிடையாது. ஒரு ஒரு கிராமம் ஒரு ஊர் அப்படின்னா ஒரு ஊருக்கு ஒரு சிவன் கோயில் அப்படி இருந்தால் அது ஒரு பெரிய விசேஷம். அதனால் அவர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தாங்கள் வசிக்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை தான் வணங்கி இருப்பார்கள், வணங்கி இருக்க வேண்டும். இப்போ வசதி வந்துடுத்து, போக்குவரத்து வந்துடுத்து, உடனே நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோம், அங்கே அங்கேருந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னு. அதை வந்து அந்த காலத்தில் எப்படின்னா யாத்ரான்னு சொல்கிறா. யாத்திரை மேற்கொண்டவர்கள் யதிகள், சன்னியாசிகள் கோயில் கோயிலாக சென்று தரிசனம் செய்வார்கள். அதனால் அவர்கள் பல தலங்களை தரிசனம் பண்ணுறார். அப்போ பல தல தரிசனம் என்பது ஆன்ம லாபத்திற்கு உரியது. ஒரே ஒரு தலம், அதுவும் வாழிடத்திலே இருக்கக்கூடிய தலம், தொடர்ந்து ஒரே தலத்து இறைவனை வணங்குவது என்பது எல்லா விதமான நன்மைகளையும் நமக்கு தர முடியும். அதுதான் ஆகமத்தினுடைய நோக்கும் கூட.
ஓர் இறை கொள்கை தான் நம்ம ஹிந்து சமயம் என்றாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, எல்லாம் மின்சார சாதனம்தான், ஆனால் ஏகப்பட்ட வடிவம், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பொருள்கள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படை மின்சாரம் தானே. அந்த மாதிரி அந்த வடிவம். அதனால் ஊரில் இருக்கக்கூடிய வசிப்பிடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய கடவுளரில் ஒருவரை தொடர்ந்த சம்பந்தத்தினால தான் அந்த விசேஷம் ஏற்படுறதுன்னு சொல்கிறார். சம்பந்தம்னா என்னன்னா, நித்தலும் தொழுமின் நீல நின்று தொழுமின் அப்படின்னு சொல்லுவாங்க. நித்தலும் தொழணும். இப்போ நீங்கள் வந்து ஊர் ஊராக போய் சாமி கும்பிட்றீங்கன்னா ஒரு நாள் முடியும், ஒரு நாள் முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே அவளுக்கு வேலை இருக்குது. அந்த என்னைக்காவது ஒரு நாள் லீவ் இருக்கும். லீவ் இருக்கிற நாளில் அடுத்த கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிடுவோம். ஆனால் தினசரி ஒரு மூச்சு விடுற மாதிரி சாப்பிட்ற மாதிரி உள்ள ஒரு கடமை தான் இந்த பிரார்த்தனை வழிபாடு அப்படிங்கிறது. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து வீட்டு கடவுள், வீட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய கடவுள், அதில் ஒருவரை பரிந்துரை செய்து அதில் நம்ம தொடர்ந்து அவர் கண்ணில் பட்டுட்டே இருந்து நம்ம மனசில் அவரும் அவரும் மனசில் நாமளும் பதியறதுக்காக தான், மன ஒருமித்தலை ஏற்படுத்துவதற்காக தான் வழிபாடானது வழிமுறை செய்கிறது. அந்த ஒரு ஒருமித்தல்ங்கிறத கொண்டு வர்றது அது. அதனால் நம்ம இல்லப்பகுதியில் இருக்கக்கூடிய தேவதையையும் குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவதை குலதெய்வத வழிபாட்டையும் தான் பெரும்பாலும் பரிந்துரை செய்கிறது. அதன் வழியில் அடுத்தடுத்த வழிபாடுகளை நாம் செய்யலாம். அதனால் ஒரே கடவுளை வணங்குவது சால சிறந்தது. அப்போ தான் நீங்கள் வணங்குறீங்களா, அது உங்களுக்கு கொடுத்துதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை அடுத்தடுத்த சாமிகிட்ட போனால் ஒரு சாமியினுடைய அருளை நாம் எப்பொழுது பெறுவோம் அப்படிங்கிற அளவுகோல் என்ன அப்படின்னா, நாம் எந்த பிரார்த்தனையை முன் வைக்கிறோமோ அது விரைவில் நடந்து முடியணும். அது இறையருளால் தான் நடந்தது என்பதற்கு நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நெடிய கால தொடர்பும் ஓரிடத்திலே ஒரே தெய்வ வழிபாடும் சால சிறந்ததாக இருக்கிறது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.